அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்தியன் 2 விமர்சனத்தை பார்ப்போம். இந்தியன் 1 இந்த படம் நாம் எல்லாரும் அறிந்தது. இந்தியன் 1ல் அந்த சேனாதிபதி கேரக்டர் எவ்வளவு அற்புதமான மேக்கப்பை உடையவர் என்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்தியன் 2ல் சேனாதிபதியாக வருகின்ற கமல் அவர்களுக்கு மேக்கப்பு அறவே பொருந்தவில்லை. அந்த மேக்கப் இந்தியன் 1ஓடைய மேக்கப்பும் இந்தியன் 2ஓட மேக்கப்பும் படு கேவலமான இந்தியன் 2ல் எல்லா மேக்கப்பும் இருந்தது. 96ல் வந்து அநேகமாக வந்து இந்தியன் 1 வந்திருக்கும்னு நினைக்கிறேன். 96ல் அந்த காலகட்டத்தில் அவருடைய நடை, உடை, பாவனைகள் இவையெல்லாம் வந்து அந்த வயதான தோற்றத்திற்கு தகுந்தாற்போல் நடை இருக்கும், பேச்சுக்கள் இருக்கும், அதனுடைய வேகமும் அதுக்கு தகுந்த போல இருக்கும். ஆனால் இன்று நம்ம இந்த 2023 வந்து நாம் பார்க்குற இந்தியன் 2 அதில் வந்து வருகின்ற அந்த இந்தியன் சேனாதிபதி கேரக்டர் இருக்கு இல்லையா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 60 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவராகத்தான் தெரிகின்றார். இந்தியன் 1ல் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு முதிர்ந்த பருவமாக இருப்பார். இந்த பருவம் இங்கே வந்து சுத்தமாக இல்லை. அதற்கு ஈக்குவலான அந்த பருவ வயதை இங்கே வந்து கொடுத்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்போம். இதில் இந்த முகத்தினுடைய ஒற்றுமை இருக்கு இல்லையா, முக ஒற்றுமை, இந்த முக ஒற்றுமை சரியாக வராததுனால வந்து இந்த படத்தையே நாம் வந்து ஒன்றி போய் பார்க்க முடியறதில்ல. இன்னொன்று, எடுத்துக்கொண்ட கதைக்களம் இருக்குது இல்லையா, இன்றைய இளைஞர்கள் எப்படி இருப்பாங்க எல்லாமே. இன்றைய இளைஞர்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாமே பண்ணிடுறாங்க, யூடியூப்பு அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கையாளுறாங்க. ஓகே, அப்போ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு குழு வந்து டேக் பண்ணாக்கா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து அதை வந்து பூஸ்ட் பண்ணுது அப்படின்னு காட்டுறாங்க. இது வந்து ஒரு விதத்தில் வந்து சாத்தியக்கூறாக இருந்தாலும், ஆனால் அது ஒரு சில நாள்லேயே ஒரு வாரத்திலே நிகழ்ந்தக்கூடிய நிகழ்வு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக இந்தியன் தாத்தா ஒரு குறிப்பிட்ட குழு அவரை வந்து ட்விஸ்ட் பண்ணி அவரை வர வைக்கிற மாதிரி கதைக்களம் இருக்குது. இந்தியன் தாத்தாவுக்கு சுத்தமாக புத்தி இருக்காதா? இந்த நாட்டு நடப்புகளை அறிந்து கொள்றதுக்கு வல்லமை இருக்காதா? எல்லாத்தையும் அப்டேட் பண்ண மாட்டாரா? எந்த நேரத்தில் வரணும்னு அவர் முடிவு பண்ண மாட்டாரா? இவங்க வந்து இது பண்ணுறது தானே வந்து இருப்பாங்க. இந்தியன் தாத்தா எங்கெல்லாம் தவறுகள் நடக்கின்றதோ அதையெல்லாம் அந்த 2006லேருந்து கிட்டத்தட்ட 6லேருந்துன்னு நினைக்கிறேன், 2006லேருந்து அது வந்து அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்திருப்பதாக காட்டியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவர் மறைமுகமாக வந்து இந்த விஷயங்களெல்லாம் செய்துட்டு இருக்காரு, அது நமக்கு தெரியாத இருந்திருக்குது அப்படின்றத காட்டியிருக்கலாம். இப்போ இங்கே வந்து இந்த 2023 வந்து அவரை கொண்டாடுறதும் அவரை தூக்கி போட்டு மிதிக்கிறதுமாக காட்டியிருக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய அபத்தம். அப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களும் மூளை இல்லாத மக்களா? அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கொலை நடக்குதுன்றதுக்காக வந்து யாரும் வந்து நல்லது கெட்டது புரியாத ஒரு மக்கள் தான் இங்கே இந்தியாவில் இருக்கிறாங்களா? இல்லை தமிழகத்தில் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறாங்களா? அவரை துரத்துற இந்தியன் தாத்தாவை துரத்துற மாதிரி காட்டுறீங்க. அப்போ இப்போ இருக்கிற எல்லா முட்டா பசங்களும் சேர்ந்து அவரை இந்தியனை வந்து ஒரு கெட்டவராக வந்து ப்ளேம் பண்ணுறது. ஒருத்தவன் வந்து கோ பேக் இந்தியன் போட்டாக்கா எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லாமே கோ பேக் இந்தியன்னு போட்டுருவானா? அவ்வளோ முட்டா பசங்களாவா இந்தியா இந்த சமூகத்தை காட்டுறீங்க? இது கேவலமாக இல்லை உங்களுக்கே? ஒரு இன்றைய இளைஞர்கள் எவ்வளவு கேவலமாக இருப்பதாக வந்து சித்தரிக்கிறது என்றது ஒரு சினிமா ஊடகம் வந்து மிக இழிவான ஒன்று. இன்னொன்று, நான் வர்மக்கலை ஆசான். வர்மக்கலையை உங்களை மாதிரி வந்து இவ்வளவு கேவலமாக வந்து காட்டினது இந்த படத்தில் இந்தியன் 1ல் அற்புதமாக காட்டியிருந்தீங்க. இந்தியன் 1எல்லாம் பார்த்து தான் நாங்கள்லாம் வர்மக்கலைக்கு வந்து கற்றுக்கிறதுக்கு போய் இன்றைக்கி வந்து வர்மக்கலை ஆசானாக வந்து மிளறோம். வர்மத்தில் இருக்கிற நுட்பங்கள் வந்து சொல்லி சொல்லி யாரும் வந்து தாக்குவது கிடையாது.
தாக்கும் முறைகள் இருக்குது இல்லையா? தாக்குகின்ற முறைகள் வந்து டைலாக் எல்லாம் பேசிட்டு ஒரு 10 நிமிஷம் டைலாக் பேசிட்டு வந்து கொல்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அநியாயத்துலேயும் அநியாயம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற வந்து என்னது ஸ்கூல் பசங்களுக்கு வேணா இது வந்து நியாய தர்மமாக இருக்கும். ஆனால் இந்த வர்மக்கலைன்ற தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தாங்கனாக்கா நகைப்புக்குள்ளதாக இருக்கும். வர்மம் அங்கே உறக்க வர்மமெல்லாம் வந்து நீங்கள் வந்து பட்டுச்சுனாக்கா என்ன இது இருக்குது? அது தாக்குனாக்கா என்ன நிகழும், எந்தெந்த நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்படும்ன்றதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் நுட்பமாக அறிந்த நபர்களிடமிருந்து நுட்பமாக நீங்கள் கற்று தேர்ந்து அதுக்கப்புறம் படம் எடுக்க வேண்டும். படம் என்னது, கேமரா வந்து சில இடத்துல வந்து ஆடுது. ஆங்கிள் பாட்டம் ஷாட்டெல்லாம் வச்சுருக்காரு. அவர் எதுக்கு பாட்டம் ஷாட்டெல்லாம் வைக்கிறாருன்னே தெரியல இந்த கேமராமேன். என்னத்த சொல்கிறது, தேவையில்லாத டூ பீஸ் நடனமெல்லாம் இருக்குது. இந்தியனுக்கு வந்து இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் தேவையா? இந்த மாதிரி குப்பையான இந்த படங்கள் வந்து எவ்வளவு வந்து ஒரு தேசபக்தியான படத்தை இவ்வளவு ஒரு குப்பையாக ஒரு படமாக எடுத்திருக்கிறதுக்கு நான் ரொம்ப வேதனைப்படுறேன். ஏண்டா இந்த படத்துக்கு போனோம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு இது ஃபீல் வந்துடுச்சு. இவ்வளவும் காரணம் ஒரு இடத்துல கூட வந்து எல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க குடும்பத்தை வந்து என்ன பண்ணணும், ஒரு இந்தியன் தாத்தா அப்படி வந்து வந்தாருன்னாக்கா இந்த தேசத்தை வந்து எவ்வாறு வந்து தூய்மைப்படுத்துறதுன்றதை வந்து இருக்கணும். முதல்ல வந்து ஒரு தனி மனிதன் ஒழுக்கமாக இருக்கணும். ஒரு தனி மனிதன் ஒழுக்கசீலனாக இருக்கணும், புனிதவானாக இருக்கணும். பிறகு அதே மாதிரி தன்னுடைய ரூம், முதல்ல நீ வாழக்கூடிய அந்த ரூமை தூய்மைப்படுத்த வேண்டும். நீ இருக்கிற அந்த ரூமை முதல்ல க்ளீன் பண்ணு. அதுக்கப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க தூய்மையாக இருக்கிறாங்களான்னு பாரு. அதே மாதிரி உண்மையாக நேர்மையாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்களா அப்படின்றத பாருங்க. இல்லையா மாற்றுங்கள், மாற்றுங்கள். நீங்க மாற்றத்தை நீங்க உண்டாக்காத மாற்றங்களை உருவாக்கவே முடியாது.
அப்போ ஒரு தவறு நடக்குதுன்னாக்கா நீங்கள் என்ன சொல்லணும்? தன்னுடைய தாய் தந்தையரோ அப்பா அம்மாவோ இல்லை அண்ணன் தங்கையோ தவறு செய்யும்போது தவறுகளை சுட்டி காட்டி அதை திருத்துபவராக இருக்கணும். அது முடியாத பட்சத்தில் தான் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். இங்கே மறைஞ்சிருந்து வீடியோ எடுத்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுறது போகிறது, அவங்க வந்து நீ இந்த குடும்பத்துக்கு வராத போவாதன்றது. ஒரு தூய்மையான ஒரு மனிதன், நேர்மையாக ஒரு மனிதன் வந்து போகிறான்னாக்கா அப்போ என்ன இருக்கும்னாக்கா ஒன்றே ஒன்று தான், இந்த உலகத்தை பற்றி கவலைப்படக்கூடாது, சொந்த பந்தங்களை பற்றி கவலைப்படக்கூடாது, நேதி நேர்மை மட்டும்தான் அவன் கண் முன்னாடி இருக்கணும். இந்த ஊர் உலகம் தூற்றினாலும் நேர்மை இதுவென்றால் அதன் நிலையில் நிற்கணும். உண்மையான செயல்களை நோக்கி அவன் நடைபோட வேண்டும். இது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இந்த மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார படம் எடுக்கிறதுன்றது ஒரு மிக கீழ்த்தரமான செயலாக தான் இருக்குது என்னை பொறுத்தவரையிலும். ஆகவே உங்களுடைய பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள், பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்தியன் 3லேயாவது உங்களுடைய பார்வை விசாலமாக பார்வையாக இருக்கட்டும். ஒரு இந்தியன் தாத்தா எத்தனை பேரை வந்து கொலை பண்ணிடுவார் சொல்லுங்க? ஒரு ஆள் எத்தனை பேர் கொலை பண்ண முடியும்? எல்லாரையும் கொலை பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? எவ்வித தந்திரத்திலேயாவது அதை வந்து சரி பண்ணணும். அதற்கு உண்டான வேர் எங்கன்றதை கண்டுபிடிக்க. அப்போ தனி ஒரு மனிதனுடைய மாற்றங்களிலிருந்து ஒழுக்கங்களிலிருந்து மாற வேண்டுமே ஒழிய நீங்கள் வந்து கொலை செய்வதால் அது வந்து நியாயமாகாது. அது ஒரு வயத்தில் பயத்தை ஏற்படுத்தும். ஓகே, படத்துக்கு நல்லா இருக்குது, ஓகேவா? அதை எப்படி கொல்லணும்? கொலை தவறு செய்பவனெல்லாம் கொலையாகிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு கொண்டு போகணும். எப்படி கொலை பண்ணணும், எப்படி இறக்குறான் தெரியல, அதுக்கு காரணம் யாரு தெரியல அப்படின்ற போர்வையில் நீங்கள் நகர்த்திருந்தீங்கன்னாக்கா கதை அழகாக இருந்திருக்கும். அதை செய்பவரெல்லாம் இந்தியன் தாத்தா அப்படின்றது கடைசியாக கொண்டு வந்து முடிச்சிருந்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இங்கே இந்தியன் தாத்தாவே வந்து என்ன தாத்தா வராருன்ட்டு அது உலகத்திலே வந்து என்ன சொல்கிறது, இன்றைய இளைஞர்கள் எல்லாம் வந்து இப்படி தான் இருப்பாங்கன்ட்டு ஒரு 500 பேர் ஆட விட்டுருப்பீங்களா தாத்தா வராருக்கு? எதுக்கு இது? தாத்தா வராருன்னு வந்து யூடியூப்பை பார்த்துட்டு ஹேஷ்டேக்கை பார்த்துட்டு இது போல தான் ஊர்களெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கானா சொல்லுங்க? எத்தனை பேர் ஆடி இருக்கிறான்னு சொல்லுங்க.
கோ பேக் மோடின்ட்டு ஹேட்ஸ்டாக் ஓடும், வேற என்னென்னமோ வரும். அதுக்கெல்லாம் வந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்களா தமிழ்நாட்டு மக்கள், இல்லை இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாம்? என்ன இதுன்றது தெரியல. படம் பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணுன்றதுக்காக எத்திக்ஸ் இருக்கணும். ஒரு சினிமா எத்திக்ஸ் இருக்கணும். சினிமா எத்திக்ஸ் இல்லாத எந்த இதுவும் இருக்கக்கூடாது. ஒரு படம் எடுக்கிறீங்கன்னாக்கா குறைந்தபட்சம் ஒரு அளவீடுகள் இருக்கணும். உண்மையான வாழ்க்கைக்கு நிகராக அப்படி கொண்டு போகணும். இந்தியன் 1 எடுத்தீங்க, அதில் ஏதாவது உங்களுக்கு வந்து அனாவசியமாக வந்து குறை சொல்கிற மாதிரி இருந்துச்சா? காரணம் என்ன? யதார்த்தங்களை உள்வாங்கிக் கொள்கின்ற வசனகர்த்தா அங்கே வந்து வாழ்ந்திருக்கிறார். அவருடைய வசனங்களில் அது தெரிந்திருக்கிறது. இங்கே அப்படி ஒரு மனிதனே இல்லை. இங்கே வசனங்கள் அங்கே என்ன சொல்ல வருதுன்றது ஒன்றுமே இல்லை. இங்கே எல்லாம் வந்து குட்டிகளாட்டா. இங்கே இருக்கிற அந்த நண்டு சிண்டுகள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்தியன் தாத்தா வராரு வராரு வராருன்ட்டு அவரை வர வச்சு அவரை செருப்பால் அடித்து தோர்த்துது. இதுதான் இந்த இந்தியன் 2 வந்து சொல்ல வருதா? அப்போ இன்றைய இளைஞர்கள் இப்படி தான் வந்து இருக்கிறாங்களா? தேசபக்தியாக இருக்கிறாங்களா? அதை தான் சொல்ல வருதா இந்த இந்தியன் 2? என்ன கருமண்டா இது? ஒருத்தன் மியூசிக் போடுறான்னு கொலையாக கொண்டு எடுக்கிறான். அது ஒரு டகர டட டட டடன்னு ஓடுது, இது ஒரு பக்கம் ஓடுது. என்னத்த சொல்கிறது? உண்மையாக சொல்கிறேன், இதை வந்து படம் பார்த்துட்டு வந்து அப்படியே உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணி கொடுக்குறேன். நான் உண்மையாக இந்த படம் பார்த்து வெறுத்து போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வர்மக்கலை ஆசானா வந்து என்ன சொல்கிறது, வர்மக்கலையே வந்து வர்மக்கலையோட அடிமுறைகள் இருக்குது இல்லையா, அடிமுறைகள் வந்து பயன்படுத்துகிற விதங்கள் இருக்கிறது, அதை அற்புதமாக காட்டியிருக்கலாம். ஒவ்வொரு அடிமுறைகளுடைய நுட்பங்களையும் காட்டியிருக்கலாம். அந்த நுட்பங்கள் சும்மா வந்து <clears throat> ஒடிவு முறையில் இருக்கிற பாடல்களை கொடுத்துட்டாக்கா அதெல்லாம் வந்து இதாகிடுமா? அதெல்லாம் யார் கேட்டா? இதை அடித்தா இப்படி ரியாக்ட் ஆகும்னு அதை செயல் வடிவமாக காட்டணும். அதை நீங்கள் வந்து பாடமாக எடுக்கிறீங்க எங்களுக்கு உக்காந்துக்கிட்டு வர்மக்கலை என்ன என்னன்ட்டு.
இங்கே அடித்தா இப்படியெல்லாம் ரியாக்ட் ஆகுன்றதை செயலில் காட்டணும். அதெல்லாம் பாடல் வரியில் போட்டெல்லாம் காட்டினாக்கா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, இது வந்து என்ன சொல்கிறது, அதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான ஒரு வர்மக்கலையினுடைய நுட்பங்கள். அதெல்லாம் வந்து மிக அனுபவம் வாய்ந்த வர்மக்கலை ஆசான்களிடம் ஆய்ந்து அனுபவம் பெற்ற பிறகு நீங்கள் வந்து படங்கள் எடுத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த விமர்சனங்கள் பல பேரை புண்படுத்தலாம், சில பேருக்கு நிறைவு கொடுக்கலாம். ஆனாலும் எது உண்மையோ அதைத்தான் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.